Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல தோழிகள் வந்து முன்பக்கம் வந்து சரியாக டாட் பிடிக்கிற இடம் வந்து சரியாக பிடிக்க முடியாமல் கப் ஷேப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி, கிராஸாக போகுது அப்படின்ட்டுலாம் சொல்லி கமெண்ட்டில் கேட்குறாங்க. அதாவது ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறதுக்குன்ட்டு ரொம்ப ஆசையாக கட்டிங் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம பார்க்கும்போது கப் ஷேப் மட்டும் நமக்கு வந்து ஒரு சொதப்பலாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ளவுஸ் வந்து அதுக்கு பிறகு அதை பயன்படுத்தணுங்கிற எண்ணமே வராது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கப் ஷேப்பில் ஃபால்ட்டு பண்ணுற தோழிகள் வந்து கதற இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பாகம் தான். இப்போ அதை பற்றி தான் ஒரு சின்ன விளக்கத்தை பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஸ்டிச்சிங்கில் வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, நீங்கள் வந்து பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற ஒரு கிளை சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அந்த வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு டெய்லரிங் சம்மந்தமான எல்லா விஷயங்களுக்கும் வந்து உங்களுக்கு நிறையா விஷயத்துடைய டிப்ஸை வந்து வீடியோஸாக போட்டுட்ருக்கேன். பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் வந்து அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயத்தை வந்து கவனிக்கணும். இப்போ வந்து பேக் சைடுக்கு வந்து நம்ம ஒரு ப்ளவுஸுடைய சுற்றளவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பேக் சைடில் முதுகு பக்கம் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த நேர்கோட்டில் தான் நீங்கள் வந்து டேப்பை வச்சு பாடி மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும். இப்போ முன்பாகத்தை வந்து நீங்கள் எடுக்கணும் அல்லது முழு பாடி சுற்றளவு எடுக்கிறதுக்காக வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ப்ளவுஸுடைய ஊக்குப்பட்டி வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ இங்கேருந்து ஒரு சில பேர் வந்து டேப்பை வச்சு சுற்றளவு முழுவதும் மெஷர்மெண்ட் எடுப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் பேக் சைடுடைய இந்த சென்டர் முதுகு பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் முதுகு பக்கத்துல இருந்து நம்ம டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கும் ஃப்ரண்ட் சைடுடைய பாதி பக்கத்தை நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஏன் கேட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து முன் பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த மூணு டாட்டுக்கும் நம்ம வந்து எந்த அளவுக்கு கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு இந்த கிளாத் வந்து நமக்கு லூஸ் கொடுக்கும். ஒவ்வொருத்தருடைய பஸ்ட் சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த கிளாத் வந்து நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக கொடுக்கும். அப்போ நம்ம வந்து சும்மா இப்படி கிளாத் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான அளவாக இருக்கும். இதே வந்து நீங்கள் சுற்றளவு மார்க் பண்ணணும்னு இந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த இடம் வரைக்கும் இழுத்து பிடிச்சிங்க அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா முன்பாகத்துக்கு வந்து சுற்றளவு வந்து அதிகமாக தான் வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலத்தை வந்து நீங்கள் டேப்பில் மெஷர்மெண்ட் எடுத்து முன்பாகத்துக்கு நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக கொலப்ஸ் ஆயிரும். உங்களுக்கு சரியான கப் ஷேப்பில் வந்து கண்டிப்பாக கிளாத் வந்து வரவே வராது. அதனால எக்காரணத்தை கொண்டு வந்து இந்த ஃப்ரண்ட் பக்கத்துடைய ஆம் பகுதியிலேருந்து ஊக்கு போடுற இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இழுத்து பிடிச்சி நம்ம வந்து அளவுகள் எடுக்கக்கூடாது. இப்போ நான் ப்ளவுஸை இழுக்கிற போதே எந்த அளவுக்கு கிளாத் வந்து கிராஸாக நமக்கு வந்து நல்லா கிளாத் வந்து இழுத்து கொடுக்குது அப்படிங்கிறது இப்போ வந்து வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் வரைக்கும் நார்மலான அளவை விட எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து முன் பக்கத்துக்கு அளவுகளை கொடுத்துரும். அதனால ஆம் பகுதியிலிருந்து முன்பக்க ஊக்குப்பட்டி வரைக்கும் உண்டான அகலத்தை வந்து நீங்கள் முன் பக்கத்துக்கு எக்காரணத்தை கொண்டு எடுக்காதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப் ஷேப் வந்து ஃப்ளாட்டாக வருது, அழுத்திக்கிட்டு வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம பெருசுபடுத்தணும். இப்போ நீங்கள் வந்து ஒன்னே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் இனி ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து தாராளமாக நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அதிகம் பண்ணணும். இந்த சென்டர் கிளாத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு அதிகம் பண்ணி கிராஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து நமக்கு பாயிண்டாக வரும், ஃப்ளாட்டாக இல்லாமல். சென்டர் டாட் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அகலப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு கப்பு பாயிண்ட் வந்து நல்லா ஷேப்பாக வரும். அதே மாதிரி இந்த மூணு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த மூணு பாயிண்ட் வந்து ரொம்ப அகலம் கொடுக்காம நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் அந்த மாதிரி எந்த அளவுக்கு இந்த மூணு டாட்டுக்கு உண்டான டிஸ்டன்ஸ், இந்த மூணு டாட்டுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் வந்து எந்த அளவு கொடுத்துருந்தீங்களோ ஏற்கனவே நீங்கள் மார்க் பண்ண அளவை விட இனி நீங்கள் மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச் வந்து க்ளோஸ்அப்பாக கொண்டு வந்துருங்க. ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற டாட்டையும் கொஞ்சம் பக்கமாக கொண்டு வந்துருங்க. ஆம் பகுதியிலேருந்து வர்ற டாட்டையும் சென்டர் டாட்டுக்கு பக்கமாக கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ மூணு இன்ச் மூணே கால் இன்ச்சுக்குன்னு சென்டர் டாட்டுடைய உயரத்தை பிடிச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த உயரத்துலேருந்து ஒரு கால் இன்ச் வந்து சென்டர் டாட்டுடைய உயரத்தை அதிகம் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த அழுத்தின மாதிரி இருக்கிற பிரச்சனை இல்லாமல் கப்பு வந்து நல்லா பாயிண்டாக வந்துடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் கப்பு டாட் வந்து கிராஸாக போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க இல்லைங்களா. இது கிராஸாக போகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுத்தீங்க அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து சரியான அளவில், அதாவது எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம டேப்பு வச்சு இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி கரெக்டாக இந்த ஊக்கு போடுற இடத்துல இருந்து ஃபஸ்ட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. அடுத்ததாக எந்த அளவுக்கு நமக்கு ஒரே ஒரு இன்ச்சா ஒன்னே கால் இன்ச்சா ரெண்டு இன்ச்சா அப்படிங்கிற மாதிரி சென்டர் டாட்டுடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த டாட்டுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் வந்து உயரத்தை மார்க் பண்ணிக்கிங்க. மூணு இன்ச் வேணுமா, மூணே கால் இன்ச் வேணுமா, மூன்றரை இன்ச் வேணுமா அப்படிங்கிறது நீங்கள் வந்து உயரத்தை மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த ஒரே அளவுக்கு நம்ம வந்து அடையாளப்படுத்துவோம் இல்லைங்களா. இந்த அடையாளப்படுத்துறதுக்கு எடுத்தோன்னே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக இந்த இடத்த பிடிச்சு இப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி யாராக இருந்தாலும் எடுத்தோன்னே நம்ம வந்து கிளாத்தை மடித்து போட்டு இந்த சென்டர் டாட்டை வந்து நம்ம அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மூணு டாட்டையும் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம முன்பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கப்புடைய சென்டர் பாயிண்டில் சென்டர் டாட் இல்லாமல் கிராஸாக தான் நமக்கு வந்து வரும். இப்போ எப்படி நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய உயரத்தை வந்து கரெக்டான நிப்புளுடைய பாயிண்ட்டுக்கு நேராக கரெக்டாக சென்டர் டாட் வரணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சென்டர் டாட் நம்ம பிடிக்கிறோம் இல்லைங்களா, இந்த சென்டரை நீங்கள் பிடிக்கும்போது இன்னொரு கையில் வலது கையில் நீங்கள் இந்த டாட்டுடைய சென்டர் பக்கத்தை, அதாவது இந்த ரெண்டு அளவுகளும் இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு அளவுகளுக்கும் சென்டர் ஒரு இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்த நீங்கள் வலது கையில் பிடிக்கிறீங்க அப்படிங்கும்போது இடது கையில் வந்து இந்த ஷோல்டருடைய சரிபாதியான இடத்த வந்து இந்த மாதிரி நம்ம பிடிச்சுக்கணும். இப்படி பிடிச்சு உங்களுக்கு வந்து இந்த சென்டர் டாட்டுடைய மார்க்கிங் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து பிகினர்ஸ் இப்போ தான் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த சென்டர் பக்கத்தில் ஒரு ஒரு சேஃப்டி பின் கூட நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணலாம். சென்டர் டாட்டை நீங்கள் வந்து ஷோல்டருடைய நடு பக்கத்துக்கு கரெக்டாக நீங்கள் பிடிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கப்புடைய பாயிண்ட்டு நேரான சேஃபில் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய மையப்புள்ளியிலிருந்து தான் நம்ம வந்து ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நீங்கள் வந்து அகலமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ளாட்டாக கப்பு வந்துடும். ரொம்ப அகலம் இல்லாமல் உங்களுடைய உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி ஒன்னே கால் இன்ச், ஒரு இன்ச், ரெண்டு இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுக்கும் ஊக்குப்பட்டியிலேருந்து வர டாட்டுக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியுடைய சரிபாதியான இடத்துல நம்ம வந்து அடுத்த டாட்டை ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்பகுதியுடைய டாட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டில் இருக்கிற மைய புள்ளியை தான் நம்ம பிடிக்கணும். இப்படி பிடிச்சு நம்ம இப்படி பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு ஒரு இடத்துல கிராஸ் வரும். இந்த கிராஸும் ஆம் பகுதியுடைய கிராஸும் சென்டர் டாட்டுடைய கிராஸும் வந்து ஒரே நேர்கோட்டில் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி ஒரு கால் இன்ச்சுக்கு நீங்கள் வந்து டாட்டை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு, கண்ணீர் விடுறக்கோ கவலைப்படுறக்கோ வந்து எந்த அவசியமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நூறு ப்ளவுஸ் இரநூறு ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு தான் இந்த கப் ஷேப் அப்படிங்கிறதே வந்து சரியான அமைப்பில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு நிதானம் தெரியும். ஒரு இன்ச்சு இன்ச்சாக தான் இந்த விஷயத்தில் வந்து நம்ம கரெக்டாக கற்றுக்க முடியும். இப்போ நம்ம கிளாஸ் எடுக்கிறதுனால என்ன சொல்கிறோம் அப்படின்னா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி நுணுக்கமாக சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி பயன்படுத்தலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கப் ஷேப்பில் மிஸ்டேக் வந்துச்சு அப்படிங்கிறது என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.